பெண்களுக்கான நிதி திட்டங்கள், Financial Schemes for Women. இதோ இவர்தான் சரிதா. இவர் சிறிய நகரத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் மன உறுதிமிக்க பெண். அவர் தனது பகுதியில் ஒரு ஜெராக்ஸ் மற்றும் டிஜிட்டல் ஸ்கேனிங் மையத்தை தொடங்க விரும்புகிறார். இந்தியாவின் கிராமப்புறங்களில் உள்ள பெண்களைப் போலவே அவருக்கும் பொதுவான தடை ஒன்று உள்ளது. அதுதான் நிதி பற்றாக்குறை. சரிதாவின் மகள் பெண் தொழில் முனைவோருக்கான அரசாங்க திட்டங்கள் குறித்து ஆராயச் சொல்கிறார். அவர்கள் சரிதா போன்ற பெண்களின் கனவுகளை நனவாக்க உதவுகின்ற உள்ளூர் வங்கி மேலாளரான ராஜேஷை சென்று சந்திக்கிறார்கள். உங்களை போன்ற பெண்கள் தொழில் தொடங்கவும் தொழிலை விரிவுபடுத்தவும் உதவும் வகையில் நிதி உதவி, பயிற்சி மற்றும் பிற வளங்களை வழங்கக்கூடிய அரசாங்க திட்டங்கள் பல உள்ளன என்று ராஜேஷ் விளக்குகிறார். பெண் தொழில் முனைவோரை ஆதரிப்பதற்காக பல அரசு திட்டங்கள் நிதி உதவி, பயிற்சி மற்றும் பிற வளங்களை வழங்குகின்றன என்று அவர் குறிப்பிட்டார். அவற்றில் முக்கியமான சில: தொழில் முனைவோருக்கான நிதி உதவி. இந்த திட்டங்கள் பெண்கள் தங்கள் தொழில்களை தொடங்கவோ விரிவுபடுத்தவோ உதவுகின்றன. முத்ரா யோஜனா. இது சிறு வணிகங்களுக்கு ரூபாய் 20 லட்சம் வரை பிணையமில்லாத கடன்களை வழங்குகிறது. ஸ்டாண்ட் அப் இந்தியா மிஷன். இது மொத்த செலவில் 75% வரை உள்ளடக்கும் வகையில் பெண்கள் மற்றும் எஸ்சி அல்லது எஸ்டி தொழில் முனைவோருக்கு ரூபாய் 10 லட்சம் முதல் 1 கோடி வரையிலான கடன்களை வழங்குகிறது. சரிதாவுக்கு இது மிக பெரிய உதவியாக இருக்கலாம். ஆனால் அவருக்கு பணத்தை தாண்டி வேறு சில விஷயங்களும் தேவைப்பட்டால் என்ன செய்வது? திறன் மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம். நிதி உதவியை தவிர பெண்கள் தங்கள் திறன்களை மேம்படுத்தவும் புதிய தொழில்நுட்பத்தை அணுகவும் உதவும் சில திட்டங்களை ராஜேஷ் பகிர்ந்து கொண்டார். லக்பதி தீதி திட்டம். இது சுய உதவிக்குழுவை SHG சேர்ந்த பெண்கள் பயிற்சி பெற்று ஆண்டுதோறும் ரூபாய் 1 லட்சத்திற்கு மேல் சம்பாதிக்க உதவுகிறது. ட்ரோன் தீதி திட்டம். நாம் ட்ரோனை பறக்கவிட்டால் எப்படி இருக்கும்? இந்த திட்டம் விவசாயம் மற்றும் சுகாதார பராமரிப்புக்காக சான்றளிக்கப்பட்ட ட்ரோன் விமானிகளாக பணிபுரிய பெண்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. இத்தகைய திட்டங்கள் வருவாய் திறனை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் வளர்ந்து வரும் துறைகளை பெண்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றன. சிறு நிதி மற்றும் சிறப்பு உதவி. கூடுதலாக சிறு கடன்கள் அல்லது கூடுதல் வணிக ஆதரவு தேவைப்படுபவர்களுக்கு இந்த திட்டங்கள் உதவுகின்றன. மகிழா சம்ருத்தி யோஜனா. குறைந்த வருமான பின்னணியை சேர்ந்த பெண்களுக்கு ரூபாய் 1.25 லட்சம் வரை சிறு நிதி கடன்களை இது வழங்குகிறது.
TREAD திட்டம். இது நிதி உதவி, பயிற்சி மற்றும் மார்க்கெட்டிங் உதவியை வழங்குகிறது. இந்த கடன் தொகையில் 30% அரசாங்கத்தால் வழங்கப்படுகிறது. இவ்வளவு திட்டங்கள் இருப்பதால் இந்த திட்டங்களுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது என தெரிந்து கொள்வதே அடுத்த கட்டமாகும். இந்த திட்டங்களுக்கு விண்ணப்பிப்பது எவ்வளவு எளிதானது என்பதையும் ராஜேஷ் விளக்குகிறார். சரிதா இன்று என்னை சந்திப்பதைப் போல அனைத்து பெண்களும் தங்களுக்கு அருகிலுள்ள வங்கிக்கு செல்லலாம். மற்றொரு வழி மாவட்ட ஊரக வளர்ச்சி அலுவலகத்தையோ திட்டத்துடன் தொடர்புடைய ஒரு அரசு சாரா நிறுவனத்தையோ தொடர்பு கொள்வது. இந்த திட்டங்களில் பலவற்றை அந்த இணையதளங்கள் மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். Mudra loan portal mudra.org.in, stand up India portal standupmitra.in, தேசிய ஊரக வாழ்வாதார மிஷன் ajeevika.gov.in. சரிதா செயல்முறையின் போது தேவைப்படும் ஆவணங்கள் குறித்து கேட்டார். தேவையான ஆவணங்கள். தேவைப்படும் ஆவணங்கள் பொதுவாக திட்டத்திற்கு திட்டம் மாறுபடும். ஆனால் இந்த திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது பின்வரும் ஆவணங்களை தயாராக வைத்திருப்பது நல்லது. முறையான வணிக விவரங்கள் நிரப்பப்பட்ட விண்ணப்ப படிவம், அடையாள மற்றும் முகவரி சான்று, ஆதார், வாக்காளர் ஐடி மற்றும் பான், வணிக திட்டமிடல் அல்லது திட்டத்தின் செயற்குறிப்பு. பெரிய கடன்களுக்கு நிதி அறிக்கைகள் பொருந்தினால் நேரடி பண பரிமாற்றத்திற்கு DBT, Aadhaar இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு விவரங்கள். ஆனால் கிராமப்புறங்களில் உள்ள பெண்களின் நிலை என்ன? அவர்களுக்கு இந்த திட்டங்கள் கிடைக்குமா என்று சரிதா கேட்டார். ஆம், இந்த திட்டங்கள் கிராமப்புறங்கள் உட்பட இந்தியா முழுவதும் கிடைக்கின்றன. உள்ளூர் வங்கிகள், அரசு சாரா நிறுவனங்கள் அல்லது சுய உதவி குழுக்கள் SHGS மூலம் பெண்கள் அவற்றை அணுகலாம். சரிதாவுக்கு கிடைத்த மாபெரும் உதவி இது. சரியான வழிகாட்டுதலுடன் கூடிய இந்த நிதி உதவியால் அவர் கற்பனை செய்த தொழிலை நிஜமாக்கலாம். பெண்களுக்கு நிதி சார்ந்த அதிகாரமளிப்பின் தாக்கம். பெண்களுக்கு அதிகாரமளிக்கும் அரசு திட்டங்கள் சமூகத்தில் அரங்கேற்ற தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. பெண்கள் பணம் சம்பாதிப்பதால் பின்வரும் விளைவுகள் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி. பெண்களால் நடத்தப்படும் வணிகங்கள் அதிக அளவில் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும். வறுமை குறைவது. நிதி சார்ந்த நிலைத்தன்மை குடும்ப நல்வாழ்வை மேம்படுத்தும். சிறந்த ஆரோக்கியம். அதிக வருமானத்தால் சிறந்த ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ பராமரிப்பை பெற முடியும்.
சமூக மாற்றம். சுதந்திரமான பெண்கள் எதிர்கால சந்ததியினரை ஊக்குவித்து பொதுமைப்படுத்தும் கருத்துக்களை மாற்றி அமைப்பார்கள். இந்த வாய்ப்புகள் மூலம் சரிதா போன்ற பெண்களால் தங்கள் எதிர்காலத்தை சிறப்பானதாக்க முடியும். அவர்களின் சொந்த வாழ்க்கையை மட்டுமல்லாமல் அவர்களின் சமூகத்தையும் மாற்ற முடியும். உங்களுக்கோ உங்கள் தெரிந்தவருக்கோ நிதி உதவி தேவைப்பட்டால் இன்றே இந்த திட்டங்கள் குறித்து தெரிந்து கொள்ளுங்கள்.